திருச்சிற்றம்பலம். வெய்யசெஞ் சோதி மண்டலம் பொலிய வீங்கிருள் நடுநல் யாமத்தோர் பையசெம் பாந்தல் பருமணி உமிழ்ந்து பாவியேன் காதல்செய் காதில் ஐயசெம் பொற்றோட் டவிர்சடை மொழுப்பின் அழிவழகிய திருநீற்று மையசெங் கண்டத் தண்ட வானவர்கோன் மருவிடம் திருவிடை மருதே. இந்திர லோக முழுவதும் பணிகேட் இணையடி தொழுதெழத் தாம்போய் ஐந்தலை நாகம் மேகலை அறையா அகந்தொறும் பலிதிரி அடிகள் தந்திரி வீணை கீதமும் பாடச் சாதி கின்னரங் கலந்தொலிப்ப மந்திர கீதம் தீங்குழல் எங்கும் மருவிடம் திருவிடை மருதே. பனிபடு மதியம் பயில்கொழுந் தன்ன பல்லவம் வல்லியென் றிங்கண் வினைபடு கனகம் போல யாவையுமாய் வீங்குல கொழிவுற நிறைந்த துனிபடு கலவி மலைமகள் உடனாய் தூக்கிருள் நடுநல் யாமத்தென் மனநிடை அணுகி நுணுகியுள் கலந்தோன் மருவிடம் திருவிடை மருதே. அணியுமிழ் சோதி மணியுனில் கலந்தாங் அடியனேன் உள்கலந் தடியேன் பணிமகிழ்ந் தருளும் அரிவைப் பாகத்தன் படர்சடை விடமிடற் றடிகள் துணியுமிழ் ஆடை அரையிலோர் ஆடை சுடருமிழ் தரஅதன் அருகே மணியுமிழ் நாகம் அணியுமிழ்ந் திமைப்ப மருவிடம் திருவிடை மருதே. பந்தமும் பிரிவும் தெரிபொருட் பனுவல் படிவழி சென்று சென்றேறி சிந்தையும் தானும் கலந்ததோர் கலவி தெரியினும் தெரிவுறா வண்ணம் எந்தையும் தாயும் யானுமென் றிங்கண் எண்ணில் பல்லூழிகள் உடனாய் வந்தணு காது நுணுகியுள் கலந்தோன் மருவிடம் திருவிடை மருதே. எரிதரு கரிகாட் டிடுபிணம் நிணமுண்டு ஏப்பமிட் டிலங்கையிற் றழல்வாய் துறுகழல் நெடும்பேய்க் கணம்எழுந் தாடும் தூங்கிருள் நடுநல் யாமத்தே. அருள்புரி முறுவல் முகில்நிலா எரிப்ப அந்திபோன் றொளிர் திருமேனி வரியற வாட ஆடுமெம் பெருமான் மருவிடம் திருவிடைமருதே. எழிலையாழ் செய்கை பசுங்கலன் விசும்பின் இன்துளிபட நனைந்துருகி அழலையாழ் புருவம் புனலொடும் கிடந்தாங் ஆதனென் மாதரர் கலவி தொழிலையாழ் நெஞ்சம் இடர்படா வண்ணம் தூங்கிருள் நடுநல் யாமத்தோர் மழலையாழ் சிலம்ப வந்தகம் புகுந்தோன் மருவிடம் திருவிடைமருதே. வையவாம் பெற்றம் பெற்றமேறுடையார் மாதவர் காதல் வைத்தென்னை வெய்யவாம் செந்தீ பட்ட இட்டிகைபோல் விழுமியோன் முன்பின்பு என்கோ நொய்யவா ரென்ன வந்துள் வீற்றிருந்த நூறு நூறாயிர கோடி மையவாங் கண்டத் அண்ட வானவர்கோன் மருவிடம் திருவிடைமருதே. கலங்கலம் பொய்கைப் புனற்றெளி விடத்துக் கலந்தமண் இடைக்கிடந்தாங்கு நலம்கலந் தடியேன் சிந்தையுள் புகுந்த நம்பனே வம்பனென் உடைய புலங்கலந் தவனே என்று நின்றுருகிப் புலம்புவார் அவம்புகார் அருளி மலங்கலங் கண்ணீர்க் கண்மணி அனையான் மருவிடம் திருவிடைமருதே. ஒருங்கிருங் கண்ணின் எண்ணில் புன்மாக்கள் உறங்கிருள் நடுநல் யாமத்தோர் கருங்கண் நின்றிமைக்கும் செழுஞ்சுடர் விளக்கம் கலந்தெனக் கலந்துணர் கருவூர் தருங்கரும் பணைய தீந்தமிழ் மாலை தடம்பொழில் மருதை யாழுதிப்ப வருங்கருங் கண்டத் தண்ட வானவர்கோன் மருவிடம் திருவிடைமருதே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் நன்முலை நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு மருதவாணர் திருவடிகள் போற்றி போற்றி. கருவூர்த் தேவர் மலரடிகள் போற்றி போற்றி.